ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வசனம். அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாயிருந்தபடியால் அலைகளால் அடைவுபட்டது. இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். நம்முடைய வாழ்க்கையில வந்து கடல் போன்ற கடல் போன்ற சோதனைகள், அலைகள் போன்ற சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில வரலாம். ஆனாலும் எவ்விதத்திலும் சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை நம்ம ஏசப்பா வந்து அந்த அதுக்கு முந்தின வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலம் ஆனபோது அங்கேயே தனிமையா இருந்தாருன்னு போட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை நம்ம ஜெபம் பண்ணும்போது உற்சாகமா ஜெபிப்போம். ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம் நல்லா உற்சாகமா ஜெபிப்போம். ஜெபம் பண்ண உடனே நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் நடைபெற்று விடாது. அந்த நேரத்திலும் ஆஹ் நம்மளுடைய ஜெப ஜெபம் பண்றோமா இல்லையான்னு ஒரு ஒரு டெஸ்ட் ஆண்டவர் வைப்பாரு. அந்த டெஸ்ட் எப்படி வைப்பாருன்னா, நமக்கு வந்து இந்த அலைகள் போன்றதான அநேக பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஐயோ நான் ஜெபம் பண்ணி இவ்வளவு தூரம் ஜெபம் பண்ணிட்டேனே, நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு ஜெபத்தை நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து ஜெபிக்கணும். நம்ம தொடர்ந்து ஜெபிக்கும் போது அந்த ஏசப்பா என்ன பண்ணாருன்னா, தனிமையில போய் ஜெபம் பண்ணாரு. சீஷர்கள் அனுப்பி விட்ட பின்பு சீஷர்கள் போய் கொண்டிருக்கும் போதுதான் படகுல வந்து அலைகள் வந்து மோதத்தக்கதான பயங்கரமான காற்று, பயங்கரமான அலைகள் அப்படியெல்லாம் வந்துச்சு. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, அவர் அங்க தியானம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, ஜெபிச்சுட்டு இருக்கும் பொழுது இங்க சீஷர்களுக்கு நடக்கிறது ஆண்டவருக்கு தெரிஞ்சுட்டு உடனே ஏசப்பா என்ன செஞ்சுட்டாங்க, வந்தாங்க. வந்து கடல் மேல நடந்து காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டிட்டு சீஷர்களை பார்த்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பயப்படாதிருங்கள் அப்படின்னு அந்த வசனத்துல சொல்லியிருக்கிறாரு. பயப்படக்கூடாது, எந்த ஒரு இதுலயும் பயப்படக்கூடாது. உடனே ஆஹ் இருபத்தி ஏழாவது வசனம், உடனே இயேசு அவர்களோட பேசி திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த இன்னைக்கு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்கன்னு சொல்றாங்க. நம்ம எந்த காரியம் வந்தாலும் நம்ம எப்பவும் பயப்படக்கூடாது. திடனா இருக்கணும், தைரியமா இருக்கணும். எது வந்தாலும் ஏசப்பா பார்த்துக் கொள்வோங்கிற தைரியம் வேணும். சாத்தான் பலவிதமான சோதனைகளை கொண்டு வருவான். நீ ஜெபம் பண்ணாத, நீ வேதத்தை தியானிக்காத, வேதத்தை படிக்காத, நீ எல்லாம் செய்ததுனால தானே உனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் வருதுன்னு சொல்லுவான். நீங்க அவனை போ அவ போ அப்பால போ சாத்தானேன்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து ஜெபம் பண்ணதுக்கு தான் நம்ம வழி பார்க்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கு. அன்னைக்கு நல்லா இருந்து ஜெபம் பண்ணுவேன். ஒரு நாள் நல்லா ஊக்கமா இருந்து ஜெபம் பண்ணுவேன், நல்லா ஆவியில நிறைஞ்சு ஜெபம் பண்ணுவேன், பைபிள் படிப்பேன். அவ்வளவு தூரத்துக்கு ஆண்டவர்கிட்ட நெருங்கி போற போய் போயிருவேன். அன்னைக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா வீட்டுல அவ்வளவு பிரச்சனையா இருக்கும். ஐயோ இவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு சோர்ந்த நாட்கள் உண்டு. ஆனா கர்த்தர் பலப்படுத்தி இருக்கிறாரு. இந்த நாட்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பயப்படாதீங்க. எந்த புயல் போல பிரச்சனைகள் வரட்டும், மலை போல பிரச்சனைகள் வரட்டும், எது வந்தாலும் பனியை போல ஆண்டவர் மாத்தி போட்டுருவாரு. அதனால நீங்க எந்த காரியத்தை குறிச்சு பயப்படாதீங்க. பயந்தீங்கன்னா தோற்று போவீங்க. அதனால பயப்படுகிறவன் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அதனால பயப்படாதீங்க.
வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் ஆண்டவர் இதே மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்க படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு வேணும் பயப்படாதீர்கள். பத்து நாள் பிசாசானவன் உங்களை காவலில் போடுவான், முடிவு வரந்து நிலைத்திருங்கள், ஜீவ கிரீடத்தை உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பயப்பட்டோன்னா அந்த ஜீவ கிரீடத்தை எப்பவுமே நம்ம பெற முடியாது. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். இப்போ ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்துட்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. தேவ சமூகத்துல வைங்க, முழங்கால் நில்லுங்க. ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு விரோதமா இப்படி எழும்பி இருக்குது ஆண்டவரே, நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ஆண்டவர் அதுக்குள்ள ஒரு தெளிவான பதிலை உங்களுக்கு தருவார், நிச்சயமா தருவார். அதனால எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை பாதுகாத்துக் கொள்வாரு, தேவைகளை சந்திப்பாரு. பிள்ளைங்க தேவைகளா இருக்கலாம், ஏன்னா ஒருவேளை ம மனைவிமார்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு கணவன்மார்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இல்ல கணவன் மனைவிமார்கள் கணவன்மார்கள் குடிப்பழக்கத்துல இருக்கிறாங்களே, என் கணவன் ரட்சிக்கப்படலையேன்னு வருத்தப்படாதீங்க. எல்லாத்தையும் பயப்படாதீங்க. கர்த்தர் மேல பாரத்தை போடுங்க, முழங்கால் நில்லுங்க, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. சோழதளத்தை கர்த்தர் பார்த்துக்குவாரு. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிக்கிறேன். Hallelujah, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கர்த்தாவே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தாவே எங்களுக்கு நீங்க போதிக்கிறதப்பா, பயப்படக்கூடாதப்பா. எந்த ஒரு காரியம் வந்தாலும் நாங்கள் பயப்படவே கூடாது தகப்பனே. அப்பா, எல்லாவற்றையும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வைக்கணும் அப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரம். மலை போல அப்பா ஆண்டவரே, இந்த காற்றை போல பயங்கரமான புயல் எங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் ஏசப்பா, நாங்கள் எதுக்கு சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தாவே நீங்க பார்த்து கொள்வீங்க. அந்த புயல்ல நீங்கள் கடந்து வந்து நீங்க எங்களை பாதுகாப்பீங்க அப்பா. அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்கள் நீங்க எங்களோட கூட பேசுனீங்க, அதற்காக உமக்கு நன்றி. துதி கன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். Hallelujah, Hallelujah, Hallelujah. சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். அடிமை இந்த ஊழியத்தை புதுதாக நாங்கள் தொடங்கி இருக்கிறதுனால, தொடங்கி ரெண்டு வாரம் தான் ஆச்சு. எங்கள் ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்னும் மட்டும் இல்லை, என்னுடைய இரண்டு பிள்ளைங்க எனக்கு இருக்கிறாங்க, என் ஹஸ்பண்டு, எனக்கு, எங்கள் நாலு பேர்த்துக்காகவும் எங்கள் உங்கள் ஜெபத்தில், தனி ஜெபத்தில், குடும்ப ஜெபத்தில், எல்லா ஜெபத்தில் எங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சுக்கோங்க. உங்கள் ஜெபத்தின் மூலமாக நீங்கள் எங்களை தாங்குங்க. உங்களை கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.